மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய மூன்றாவது மொழியை தமிழகத்தில் அனுமதிக்க மாட்டோம் என திமுக அரசு எதிர்ப்பு தெரிவித்து வரும் நிலையில் பாஜகவினர் அரசு பள்ளியில் மூன்றாவது மொழியை கற்றுக் கொடுத்தால் நிச்சயம் மாணவர்கள் வளர்ச்சியடைந்து விடுவார்கள், தமிழ் மொழி பாதுகாக்கப்படும் என்பதாலே திமுக தேசிய கல்விக் கொள்கையை எதிர்த்து வருவதாக பாஜக குற்றச்சாட்டு வைத்து வந்தது. மேலும் அரசு பள்ளிகள் வளர்ச்சியடைந்து விடும், இதனால் தனியார் பள்ளிகளுக்கு மாணவர்கள் வரமாட்டார்கள் என்பதை எண்ணியே திமுக நாடகம் போடுவதாக விமர்சனம் வைத்தது. இந்நிலையில் அரசு பள்ளி மாணவர்களின் தற்போதைய நிலைமை என்ன என்பதை வீடியோவாக வெளியிட்டுள்ளார். இது தொடர்பாக Annamalai வெளியிட்டிருப்பதாவது: தமிழக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களின் சொந்த தொகுதியான திருவிடைமருதூர் அம்மன்குடி ஊராட்சி நடுநிலைப் பள்ளியின் நிலை இதுதான். கட்டிடங்கள் இல்லாமல் கடந்த 4 ஆண்டுகளாக மரத்தடியிலும் ஷெட்டுகளிலும் ஒரே கட்டிடத்திலும் 1 முதல் 8 வரையிலான வகுப்புகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. பள்ளி கல்வி, உயர்கல்வி என கல்வித்துறைக்கான 2 அமைச்சர்களின் சொந்த தொகுதியில் உள்ள பள்ளிகளிலேயே கட்டிடங்கள் இல்லை. திமுக ஆட்சியில் பள்ளி கல்வி எத்தனை அவல நிலையில் இருக்கிறது என்பதற்கு இது மற்றொரு சான்று. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 5000 பள்ளிகள் கட்டினோம், 6000 பள்ளிகள் கட்டினோம் என்று கதை விட்டுக் கொண்டிருக்கும் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரே, மீண்டும் மீண்டும் கேட்கிறோம், எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளவு நிதியில் எத்தனை பள்ளி கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன என்ற வெள்ளை அறிக்கை வெளியிட என்ன பயம் உங்களுக்கு என திமுகவுக்கு சவால் விடுத்துள்ளார். ஏற்கனவே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் anbilmahesh தொகுதியில் இதுபோன்ற மரத்தடியில் மாணவர்கள் படிப்பதாக Annamalai வீடியோ வெளியிட்டிருந்தார். தற்போதும் அதே நிலைமை ஏற்பட்டிருப்பதால் திமுக ஆட்சியில் யாருக்கும் எந்த ஒரு சலுகையும் ஏற்படுத்தி கொடுக்கவில்லை. இனிவரும் காலங்களில் இதுபோன்ற பல வீடியோக்களை Annamalai வெளியிட்டு மக்களுக்கு உண்மை என்ன என்பதை புரிய வைப்பார் என கூறப்படுகிறது. Annamalai வெளியிட்ட இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக திமுகவுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.